அந்த சாங் எல்லாமே ரொம்ப தூய தமிழ் இருந்துச்சு. ஸோ தமிழில் ஆரம்பித்து இடையில இங்கிலீஷ் வரும், தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் ஸ்கூல் அசம்பிளி அப்படியே எல்லாரும் அப்படியே இது மாதிரி இருக்குது. ஸ்டேஜில் ஒரு பையன் நிற்கிறான். நின்றுட்டு அப்படியே லெஃப்டில் வாத்தியார் நிற்கிறாரு, பார்க்குறாரு அவரை. அவன் பார்த்துட்டு பாடுறா பாடுறா அப்படின்னு சொல்கிறாரு. அவன் பார்க்குறான், அப்படியே முழிச்சிட்டே இருக்கான். வாயில் காற்று தான் வருது, பாட்டு வரல. அப்படியே கொஞ்சம் முழிக்கிறான். சரி கீழே போடா அப்படின்னு சொல்லிட்டு, சார் கீழே வா கீழே வா அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஒரு நாள் நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, ஒரு நாள் இன்னைக்கா ஒரு நாள் நீ பாடுவ, நீ நல்லாவே பாடுவ அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. ஆனால் எனக்கு ஒரு பெரிய தோல்வி, என்னடா ஸ்கூலில் வந்து ஒரு பெரிய அசம்பிளி நிற்கிது, ஒரு பையன் போயிட்டு நமக்கு ஒரு பாட்டெலாம் ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணி அனுப்பியிருக்காரு. முதல் நாள் வரைக்கும் ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணி அனுப்பினாரு. அங்கே போயிட்டு ஒன்றுமே பாடாமல் வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டோமேனு ஒரே கவலை. சரி நமக்கு மியூசிக் சம்மந்தமே கிடையாது, நம்ம வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு ஸ்கூல் நார்மலாக பண்ணுவோம்ல அது மாதிரி ரெகுலராக ஸ்போர்ட்ஸு விளையாட்டு அப்படின்னு போயிட்டே இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நாள் போச்சு. போன பின்னாடி ஹாஸ்டலில் நமக்கு தெரியுமே, எல்லாரும் அப்படியே ஒரே அரட்டை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ரூமில் ஒரு பழைய ஹார்மோனியம் எடுத்து ஒருத்தன் வாசிச்சுக்கிட்டு இருக்கிறான். ஹார்மோனியம் வாசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம காதில் கேட்குது, என்னடா வாசிக்கிறான்னு சொல்லிட்டு பக்கத்தில் போயிட்டு அப்படியே பார்த்துட்டே நிற்கிறேன். வாசிக்கலான்னு கேட்டாங்க. இல்லை இல்லை எனக்கு மியூசிக் ரொம்ப தூரம், நீங்களே பா வாசிங்க, நான் சும்மா வேடிக்கை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். கொஞ்சம் கழிச்சு வச்சுட்டு போயிட்டாரு. சரி என்னதான் அமைக்கி பார்க்கலாமே, என்ன இருக்குது ஹார்மோனியத்தில், நம்ம தான் எல்லா வீடியோலும் பார்க்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு ஹார்மோனியத்தை எடுத்துட்டு அப்படியே ஒரு கீ அமைக்கிட்டு இருக்கேன். ஆனால் அது என்னவோ கோஇன்சிடென்ட், அந்த டைம் ஒரு பாட்டு ஓடிட்டு இருக்குது. அந்த பாட்டுடைய அதே பிச் நோட்டு ஸ்கேல் எல்லாமே நான் வாசிக்கிற அந்த நோட்லேயே சிங்க் ஆகுது. என்னது நம்ம வாசிக்கிறது டியூன், நம்ம டியூனுக்கு தான் பாட்டு ஓடுதா, பாட்டை கேட்டு நம்ம டியூன் பண்ணுறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு நமக்கே தெரியாத ஒரு சிங்க் அப்போ தான் ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ அப்போ தான் நமக்கு சரி ரெண்டு மூணு நோட்டு வாசிக்க வாசிக்க அந்த சாங்குக்கும் நமக்கும் ஒரு கனெக்ஷன். ஸோ நம்ம ஒரு பாட்டை கேட்டு நம்மளால் வாசிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து எனக்கு அந்த டைம் தான் ஃபீல் ஆச்சு. ஸோ அதுதான் என்னுடைய மியூசிக் ஜேர்னி அண்ட் கெரியரை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே அதுதான் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டாக இருந்தது. அங்கே இருந்தால் என்னுடைய ஃபுல் ஸ்டடீஸ் மியூசிக் எல்லாமே ஆரம்பித்தேன். அம்மா அப்பா தெளிவாக சொல்லிட்டாங்க, நீ எதுவோ பண்ணிக்கோ, படிக்கிற மட்டும் விட்டுறக்கூடாது எந்த காரணத்துக்கு கொண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பண்ணுறதை நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அப்படி ஆரம்பித்து காலேஜ்லாம் முடிச்சுட்டு சரி சினிமாவில் போய் ஏதாவது மியூசிக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கெரியரை ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது தேவா வந்து நட்பு கிடச்சிச்சு. தேவா என்ன சொன்னாப்புல, நம்ம செம்மையாக பாட்டு பண்ணுறோம், ஊரே நம்மளை திரும்பி பார்க்கணும் அப்படின்னு சொன்னோம். ஒன்று அப்படிப்பட்ட பா சாங் எழுதணும், அப்போ தான் ஊரை பார்க்கும், இல்லைன்னா வேற மாதிரி சாங் எழுதணும், அப்படி தான் நம்ம ஊரை பார்க்கும் அப்படின்னு ஒரு மாதிரி டிஸ்கஷன்லாம் போயிட்டே இருக்கும். அப்பப்போ ஒரு ஐடியா சொல்லுவோம், ஏய் கேவலமான ஐடியா இருக்குது, தயவு செய்து தூக்கி போட்டு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பிரில்லியண்டாக ஒன்று வருவான், ஏ செம்மையா இருக்குது, இப்போ கொடுக்க வேணாம் பின்னாடி கொடுத்துக்குருவோம், இது ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாங் பண்ணிகிட்டே இருப்போம். அப்புறம் டெய்லி என்ன பண்ணிட்டோம்னா, இப்படி போனால் சரியாக இருக்காது, நம்ம யாராவது நம்ம டேரக்டர்ஸ் எல்லாரையும் போய் மீட் பண்ணி நம்ம அவங்கள பார்த்து சார் வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி லிஸ்ட் போட ஆரம்பித்தோம். இந்த டேரக்டரை பார்க்குறோம், அந்த டேரக்டர் பார்க்கணும்னு சொல்லிட்டு பெரிய லிஸ்ட் எடுத்துக்கிட்டு டெய்லி இன்னைக்கு இந்த நாலு டேரக்டர் கவர் பண்ணுறோம், நாளைக்கு நாளைக்கு அடுத்த நாலு டேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு வடபழனி, சாலிக்கிராமம், விருகம்பாக்கம், வளசரவாக்கம் டெய்லி இது எங்களோட லிஸ்ட்டு. இப்படி தான் போயிட்டே இருப்போம். அப்புறம் ஒரு நாள் ஈவினிங் ஒரு ஃபோர் டு ஃபைவ் இருக்கும். தேவா சொன்னாப்புல, நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான ஆளை பார்க்க போகிறோம், இன்னைக்கு தான் ராட்சசன் படத்துடைய first day song movie release ஆகுது, ஒரு முக்கியமான விஐபி நமக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விக்கி மாஸ்டருடைய ஆஃபீஸுக்கு முன்னாடி ஸ்ட்ரைட்டாக போய் வண்டியை நிப்பாட்டிட்டு, டியோவில் தான் போகிறோம் ரெண்டு பேரும், அப்படியே போய் நிப்பாட்டிட்டு போய் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். தேவா கூப்பிட்டு அண்ணா வந்துட்டோம்னா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள சொல்லிட்டு இருக்காப்புல. எனக்கு யாருன்னு தெரியாது, ஏன்னா நாங்கள் தேவா ரெண்டு பேருமே நாங்கள் கோஆர்டினேட் பண்ணிக்கிறோம் யாரை மீட் பண்ணலாம் அப்படின்னு. அவர் கொஞ்சம் பேர் தெரியும், எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பேர் தெரியும். ஸோ ஆனால் தேவாவுக்கு தான் அதிக ஆள் தெரியறதுனால தேவாட்ட நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்கோ, நான் நம்ம போயிட்டு சாங்ஸ் எல்லாம் காமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். அண்ணா அப்படியே மாசா வெளியில் வர்றாரு. யாருன்னா சாஜி அண்ணன் வெளியில் வந்துட்டு அப்படியே என்ன வாங்கப்பா அப்படின்னு சொன்னார். அண்ணா வணக்கம்ண்ணா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு அப்படியே பாட்டெல்லாம் காமிக்கிறோம். அப்படியே கேட்டுகிட்டே இருக்காரு. கேட்டுட்டு அப்படியே திருப்பி ஒரு டைம் கேட்குறாரு, ரெண்டு மூணு சாங் கேட்டுகிட்டே இருக்காரு. பார்த்துட்டு இந்த லைன் நல்லா இருக்கே, இந்த லைன் நல்லா இருக்கே, இந்த இடத்த சூப்பராக பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தார். ஓகேண்ணா ஓகேண்ணா. ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா அப்ரிசியேஷன். நீ இது நல்லா பண்ணிக்கன்னு சொல்லும்போது அதுதான் அவனுக்கு ஒரு எரிபொருள் மாதிரி, இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். இவ்வளோ நாள் ரொம்ப மோட்டிவேஷனே இல்லாமல் என்னடா மியூசிக் பண்ணோம், பண்ணிகிட்டே இருக்கிறோம், பாட்டாக இருக்குது, ஒன்றும் வெளியிலேயே வருது இல்லையா அப்படின்னு ஒரே ஒரு ரொம்ப ஃபீலிங்காக இருந்துட்டு இருந்தோம். அப்புறம் அண்ணன் சொன்ன ஒரு சில விஷயங்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப இம்பேக்ட் இருந்துச்சு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போல்லாம் யூடியூப்ல பார்த்துட்டு லைக் மியூசிக் நல்லா இருக்கு அப்படின்லாம் சொல்லுவோம். ஆனால் ஒரு படைப்பாளி, ஒரு டைரக்டருக்கு என்னன்னா அவருடைய கதையில அவருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஒரு மியூசிக் பண்ணி எடுத்துட்டு வரும்போது அதோடைய நம்ம கதைக்கு ஒரு மியூசிக் பண்ணியிருக்கான் அப்படின்னு ஒரு உணர்வு இருக்கு பார்த்தீங்களா, அது எப்பவுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது மாதிரி அண்ணன்ட்ட சொன்னா, அண்ணா ஒரு சீன் சொல்லுங்க, நான் உங்களுக்கு மியூசிக் பண்ணி எடுத்துட்டு வரோம் அப்படின்னு சொன்னப்ப அந்த டைம்ல அண்ணன் ஒரு கதை சொன்னார். அப்படியே நம்ம அண்ணனை இப்போ போய் செம்மையாக இம்ப்ரூவைஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு எல்லாம் வீட்டுக்கு போகிறோம். உட்காந்தே நானும் இது எப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு சீன்லாம் ரெடி பண்ணி மியூசிக் எடுத்துக்கொண்டு அண்ணன் காமிப்போம். அண்ணன் அடுத்த நாள் போய் பார்த்துட்டு அப்படி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருப்பாரு. ஆ இந்த இடத்துல எஃபெக்டாக இருக்குது, இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டே இருந்தார். இப்படி தான் சாஜி அண்ணியோடைய ஃபர்ஸ்ட் ஜேர்னியாக ஆரம்பிச்சது. ஆறு வருஷம், இதுதான் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. ஆறு வருஷமா அண்ணனுடைய போராட்டத்தோட நாங்களும் எங்க போராட்டத்தையும் அப்படியே பேரலாக ரன் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஸோ கடைசியாக என்னாச்சுன்னா, ஒரு நாள் கால் வருது.
அண்ணன் சொல்கிறாரு, ஆஃபீஸ் போட்டோம்டா வந்துரு ஸ்ட்ரெயிட்டாக, நம்ம ஒரு டிஸ்கஷன் இருக்கு அப்படின்னு சொன்னார். தேவா நான் என்ன பண்ணா எட்ரா வண்டி அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு தேவா எடுத்துக்கிட்டு கடை கடன்னா ஆஃபீஸ் முன்னாடி போயிட்டு நிற்கிறோம். அண்ணா வந்து இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கதையடி ஒரு சின்ன சாராம்சம் மட்டும் சொல்கிறாரு. சொல்லிட்டு எனக்கு பிடிக்கிற மாதிரி செம்மையாக ஒரு சாங் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொன்னார். நாங்கள் ரெண்டு பேரும் தேவா மூஞ்சி பார்த்துக்கிட்டோம், பிடிக்கிற மாதிரியா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் நம்ம வேலையை ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு ஸ்டூடியோக்குள்ளே போய் உட்காடுறோம். அப்படியே சாங்கெல்லாம் கம்போஸ் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு அண்ணனை மீட் பண்ணுறோம். அண்ணன் என்ன சொல்லிட்டாருன்னா, ஓகே சார் சாங்கை கொடுத்துட்டு ஹெட்ஃபோன்லாம் ஃபோன்லாம் வச்சுட்டு ஹெட்ஃபோன்லாம் எடுத்து வச்சுட்டு அவர் மூஞ்சியை பார்த்துட்ருக்கோம் என்ன சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு. தேவா நானும் எங்கள் மூஞ்சியும் பார்த்துக்கிறோம் அவரையும் பார்த்துக்கிறோம். அவர் சாங் ஃபுல்லாக கேட்டுட்டு இருக்காரு. என்ன சாங்னு பார்த்தீங்கன்னா காலம் கொடியது. இந்த சாங் வந்து படம் முடிஞ்ச படத்துக்கு பின்னாடி ரிலீஸ் ஆக போகுது. அதான் ஃபர்ஸ்ட் சாங் நாங்கள் ஒர்க் பண்ணது. அந்த சாங் ஃபுல்லாக ஹெட்ஃபோன் கேட்டுட்டு இருக்காரு. நான் அவர் மூஞ்சியே பார்த்துட்டு இருக்கோம். செகண்ட் டைம் கேட்குறாரு, திருப்பி பார்க்குறோம். நான் பிளான் பண்ணிட்டேன், சரி ஓகே ஒர்க் அவுட் ஆகலை, ஹெல்மெட் எடு, கீ எடு, செருப்பு எங்கே வச்சிருக்கேன் பாரு, அப்படி கிளம்பி ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் இல்லாமல் நாங்கள் ரெண்டு பேரும் கம்யூனிகேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். டப்புன்னு பார்த்துட்டு அப்படியே மூஞ்சில் ஒரு பிரைட்டாக ஒரு ஸ்மைல் வந்துச்சு. ஆஹா ஓகே நமக்கு இந்த படத்தில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அதை என்ன பண்ணிட்டாருன்னா அந்த சாங் ஓகே பண்ணிட்டாரு. அப்போ சொன்னால் நான் ப்ரொடியூசர்கிட்ட பேசி நம்ம படத்தை ஆரம்பிக்கலாம் ஒர்க்குன்னு சொல்லிட்டு அப்போ எங்களுடைய படம் ஜேர்னி ஆரம்பிச்சது. ஸோ அண்ணா ஒவ்வொரு பாட்டுமே உட்காந்து வரி லிரிக்ஸ், இப்போ நீங்கள் அயல்புரை சாங் கேட்டீங்கல்ல அந்த வரி ஒவ்வொரு வரியுமே வந்து தமிழில் ரொம்ப ரசித்து இந்த வரி நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு பண்ணலாம் அப்படின்னு. உடையாதே சாங் பண்ணும்போது இந்த வரி பண்ணலாம் சூப்பராக அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து தமிழுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு பாட்டு அமையிறதுக்கு உதவி பண்ணார். ஸோ ஒரு ஒரு கலைஞருக்கு அவருடைய படைப்பில் நம்ம ஒரு உறுதுணையாக இருந்து நல்லா அவுட்புட் கொடுக்குறதுங்கிறது பெரிய விஷயம். அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இன்னும் ரெண்டு மூணு விஷயத்தை ஷார்ட்டாக சொல்லிடுறேன். முக்கியமான விஷ்ணு அவர் என்ன பண்ணார்னா, அயல்வரி சாங் பார்த்துருப்பீங்க, அந்த சாங் வந்து ஆர்டிஸ்ட் சிங்கருக்கு பாடுற டைமே கிடைக்காது. திடீர்னு டைம் கொடுத்த உடனே விஷ்ணு ப்ரோ உடனே திருப்பூர்லேருந்து அன்னைக்கு நைட்டே கிளம்பி வந்து தூக்கமே இல்லை, ரொம்ப டயர்டாக இருப்பாப்புல இருந்துட்டு உடனே கூட இருந்து எல்லா ஒவ்வொரு சாங்கை சூஸ் பண்ணுறதுக்கும் ஆதித்யா சாங் சூஸ் பண்ணுறதுக்குமே வாய்ஸ் அவர் சொன்னார், ஆதித்யா வாய்ஸ் சூப்பராக இருக்குமே, ஏன்னா நாங்கள் பிரதீப் மாதிரி ஒவ்வொரு வாய்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஷான் லாண்டன் போகலாம் அது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சாங்குக்கு கரெக்டாக சொன்னார், ஆதித்யா செம்மையாக இருக்கும் நம்ம ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி ஒரு சில முக்கியமான முடிவுகள் டிசிஷன்ஸ் எல்லாமே எங்கள் கூட ஃபுல் டைமாக சப்போர்ட்டாக இருந்து விஷ்ணு பண்ணி கொடுத்தாப்புல. Big thanks to bro. So அப்புறம் வந்து மேன் பிஹைண்ட் the show சொல்லவே வேணாம், பத்ரி சார். பத்ரி சார் அவருடைய கொள்கையை நமக்கு பயங்கர இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். ஸோ பத்ரி சாருக்கு ரொம்ப மிகப்பெரிய நன்றி.
பின்னாடி கணல் கணல் நின்னா விடுங்க, பிச்சுக்குவாரு.
வீடியோ ஓகேவா? ஓகே, ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம். Saravanan sir, still sir. Okay.